அன்பார்ந்த இவ்விழாவின் நாயகர், நூற்றாண்டை கண்ட மாமனிதர் ஐயா ஆர் என் கே என்னும் நல்லகண்ணு ஐயா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர், இந்நிகழ்வை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே, பேசி விடைபெற்று சென்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, ஐயா குசேலர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்களே, திருமுருகன் காந்தி அவர்களே, பழ ஆசை தம்பி அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பில் வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மேனாள் மக்களவை உறுப்பினர் அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்களே, ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் மதிப்புக்குரிய தோழர் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற இடதுசாரி ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வயது நூறு, ஐயா ஆர் என் கே அவர்களின் வயதும் நூறு. நூறாண்டு வாழ்க என்று எல்லோரும் நம்மை வாழ்த்துவார்கள். ஆனால் அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் நம்மை வாழ்த்தக்கூடியவர்கள் அப்படி மனம் திறந்து வாழ்த்துவதுண்டு. மனிதன் நூறாண்டு வாழ்வது என்பதே பெரும் பாக்கியம் என்று நம்புகிறோம். அப்படி நூறாண்டு வாழ்வது, அதுவும் சுய நினைவோடு நினைவாற்றலோடு வாழ்வது மிக மிக அரிது, அரிதினும் அரிது. அதுவே ஒரு சாதனை என்றுதான் நாம் கருதுகிறோம். உள்ளமும் உடலும் நலமுடன் இருக்கிறது, நூறாண்டுகள் தாக்கு பிடிக்கிறது.
நூறாண்டு காலம் இதயம் ஓய்வின்றி துடித்துக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த இதயம் எவ்வளவு வலிவானது. நூறாண்டுகள் வரை நுரையீரல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நுரையீரல் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கிறது, நோய் தொற்று இல்லாமல் இருக்கிறது. நூறாண்டுகள் வரையில் ஒருவருக்கு சிறுநீரகம் பழுதடையாமல் இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் உள்ளத்தாலும் உடலாலும் கட்டுப்பாடோடு வாழ்ந்திருக்கிறார், ஒழுக்கமாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆக நாம் நூறாண்டு வாழ்வது என்பதே நம்முடைய முறைகளும் தான் அதற்கு அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. அத்தகைய அளப்பரிய வாய்ப்பை இடதுசாரி இயக்க தலைவர்கள் இரண்டு பேர் சாதித்திருக்கிறார்கள். ஒருவர் சங்கரையா, இன்னொருவர் ஐயா நல்லகண்ணு. பொது வாழ்விலே எவ்வளவு இடர்கள் இருக்கும், எவ்வளவு இன்னல்கள் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், அழுத்தம் இருக்கும், எல்லாவற்றையும் உள்ளம் தாக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த உள்ளம் அவ்வளவு வலிமையாக இருக்கிறது. வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த உள்ளம் தூய்மையாக இருக்கிறது என்றுதான் பொருள். ஆக பெரியார் கூட தொண்ணூத்தி நான்கு வயதை தொட்டார், தொண்ணூத்தி ஐந்தாவது வயதில் காலமாகிவிட்டார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதற்கு இணையாக வாழ்ந்தார். ஆனால் இடதுசாரி இயக்க தலைவர்கள் இந்த இரண்டு பேரும் குறிப்பிடத்தக்க சாதனையாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்த நாள் முழுவதும் தாம் ஏற்றுக்கொண்ட, உள்வாங்கிக் கொண்ட கொள்கை கோட்பாட்டுக்கு உறுதியாக இருந்திருக்கிறார்கள், உண்மையாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதிலே சிறப்பு. முன்னுக்கு பின் முரணாக இல்லாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு மாறுபாடாக செயல்படாமல், மக்களுக்கு துரோகம் இழைக்காமல், தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையே உயிர் மூச்சு என்று அதிலே பிடிப்போடு இருந்து வாழ்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், சான்றாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அவருடைய நூற்றாண்டு விழாவிலே, பிறந்த நாள் விழாவிலே பங்கேற்று அவரை அவருடைய வாழ்த்துக்களை பெறுகிற வாய்ப்பு என்னை போன்றவர்களுக்கு கிடைத்திருப்பது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிறந்து நூறாவது ஆண்டை எட்டியிருக்கிறது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தோன்றிய இயக்கம்தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இதே காலத்தில் தோன்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தோன்றிய இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி ஆகியவற்றின் பாரம்பரியம்.
அதே காலகட்டத்தில் தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் தோன்றியிருக்கிறது. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய அளவிலே ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தபோது அவர்கள் இருக்குமிடம் தெரியாமல் இருந்தார்கள். எங்கோ ஒரு மூலையில் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிறிய குழுவாக இருந்தார்கள், ஒரு கும்பலாக இருந்தார்கள், ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கமாக இருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் அசுர வளர்ச்சி பெற்று பேருரு கொண்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொட்டமடிக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இடதுசாரி அரசியலுக்கும் வலதுசாரி அரசியலுக்கும் இடையிலான இந்த இடைவெளியை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், இந்தியாவில் எண்ணற்ற பல கட்சிகள் இருக்கலாம், நாளும் பொழுதும் ஒரு கட்சி தோன்றிக் கொண்டே இருக்கலாம், ஒவ்வொரு கட்சியும் ஒரு கொள்கையை பேசலாம். ஆனால் உலகம் முழுவதும் இரண்டே கோட்பாடுகள் தான். ஒன்று இடது. இந்திய மண்ணிலே இன்றைக்கு இடதுசாரி அரசியலை பேசுகிற இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமில்லை, இயக்கங்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இயங்குகின்றன. அதே இடதுசாரி இயக்கங்களை உறவாக கருதுகிற, தோழமையாக கருதுகிற, நட்பு சக்தியாக கருதுகிற இயக்கங்களும் இந்த மண்ணில் உண்டு. அவை திராவிட இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். எனவே திராவிட இயக்கங்கள் அல்லது திராவிட கட்சிகள், அம்பேத்கர் இயக்கங்கள் அல்லது அம்பேத்கர் பெயரில் இயங்குகிற கட்சிகள் இடதுசாரிகள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இடதுசாரிகள் என்பதற்கு நீங்கள் ஒரு வரையறை வைத்திருக்கலாம். ஆனால் வலதுசாரி அரசியலை விமர்சிக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய அனைத்துமே இடதுசாரி சிந்தனை தான். அம்பேத்கரிய சிந்தனையும் இடதுசாரி சிந்தனை தான். வலதுசாரி அரசியலை எதிர்க்கிற அரசியல் தான் அம்பேத்கரிய அரசியல். இந்த மண்ணை பொறுத்தவரையில் இடதுசாரி அரசியல் அம்பேத்கரிய அரசியலாகவும் பெரியாரிய அரசியலாகவும் பரிணமித்திருக்கிறது. இதை நாம் உணர்ந்து புரிந்து இயைந்து இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இடதுசாரி அரசியலின் எழுச்சி தேவைப்படுகிறது.
வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கு இடதுசாரிகள் எழுச்சி பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த மண்ணை பொறுத்தவரையில் அது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக மட்டும்தான் எழுச்சி பெற வேண்டும் என்று இல்லை, அது பெரியார் இயக்கங்களாகவும் அம்பேத்கர் இயக்கங்களாகவும் எழுச்சி பெற இங்கே இந்த மண் இடம் தந்திருக்கிறது. இந்த மண்ணில் அப்படித்தான் அவை பரிணமித்திருக்கின்றன. ஆகவே கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் திராவிட இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் ஒரே அணியில் திரளுவது என்பதுதான் இடதுசாரி எழுச்சி. இந்த ஒருங்கிணைப்பு தான் வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கான உத்தி. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் சிறுபான்மையினரையும் மொழிவழி சிறுபான்மையினரையும் இதர சிறுபான்மையினரையும் இடதுசாரி சக்திகளாக அடையாளம் கொண்டு அவர்களை நாம் வகுப்புவாத சக்திகளாகவோ அடிப்படைவாத சக்திகளாகவோ எண்ணி புறந்தள்ளாமல் வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கான ஆற்றல்கள் அவர்கள், சக்திகள் அவர்கள் என்பதை கருத்திலே கொண்டு அவர்களையும் அரவணைத்து இணைந்தே எழ வேண்டிய தேவை இருக்கிறது, ஒருங்கிணைந்து எழ வேண்டிய தேவை இருக்கிறது. இடதுசாரி இயக்கங்கள் இதற்கு முன்னிலை வகிக்க வேண்டும், இதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களோ பெரியார் இயக்கங்களோ செக்டேரியன் பாலிடிக்ஸ் என்கிற அடிப்படையிலே ஒரு இன அரசியலை பேசலாம், மொழி அரசியலை பேசலாம், மாநில அரசியலை பேசலாம். ஆனால் அவை அனைத்தும் வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். தேசிய பார்வை இல்லாமல் இருக்கலாம், மாநில பார்வை கொண்டிருக்கலாம், ஆனால் அவை வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை. அதனால்தான் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் வலதுசாரிகளால் ஆக்கிரமிப்பு செய்ய முடிகிறது. தமிழ்நாட்டில் அவர்களால் காலூன்ற முடியவில்லை, வேரூன்ற முடியவில்லை. அதற்கு தனிப்பட்ட சில கட்சிகள் உரிமை கோருகிறது என்பதை விட பெரியார் முன்வைத்த அரசியல் அதை உரிமை கோருகிறது, அதை தடுத்து நிறுத்து நிறுத்துகிறது. அம்பேத்கரின் அரசியல் அதை தடுத்து நிறுத்துகிறது. அந்த புரிதலோடு நாம் இடதுசாரி இயக்கங்களின் நல்லுறவை பேண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் செயல் திட்டங்களை வகுத்து நாங்கள் செயல்படுகிறோம், இணைந்து செயல்படுகிறோம், ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகிறோம். தேர்தல் களத்தில் மட்டுமல்ல, அனைத்து தளங்களிலும் இந்த பார்வை இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், வலதுசாரிகளாக இருப்பவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களை அணுகுகிறார்கள். உண்மையிலேயே இடதுசாரிகள் தான் அம்பேத்கர் இயக்கங்களை அணுக வேண்டும்.
வலதுசாரிகளாக இருப்பவர்கள் மாயாவதியோடு உறவாடுகிறார்கள், அத்வாலேவோடு உறவாடுகிறார்கள், பாஸ்வானை அரவணைத்துக் கொண்டார்கள். இடதுசாரிகள் முன்னே போய் அவர்களை அரசியல் படுத்தி இருக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் என்று நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன். இந்தியா முழுவதும் இந்த முன்னெடுப்பை செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த விழாவிலே சுட்டிக்காட்டுவது உங்களில் ஒருவன் என்கிற உணர்வோடு என்னுடைய கடமையாக நான் பார்க்கிறேன். இடதுசாரிகளின் எழுச்சியே வலதுசாரிகளுக்கான வீழ்ச்சி என்பதை சொல்லி ஐயா ஆர் என் கே அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும், அவருடைய இருப்பே நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க. அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தலைவர் வைகோ அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வேனல் தணிந்து தெற்கு தென்றல் இதமாக வீசிக்கொண்டிருக்கின்ற இந்த இனிமையான வேளையில் தியாக சிகரமாக தமிழக அரசியல் வரலாற்றில் வைர எழுத்துக்களால் குறிக்கப்பட்டுவிட்ட இவருக்கு முதுபெரும் மூத்த தலைவர் எனது ஆருயிர் அண்ணன்.
கொண்டு அவர்களையும் அரவணைத்து இணைந்தே எழ வேண்டிய தேவை இருக்கிறது, ஒருங்கிணைந்து எழ வேண்டிய தேவை இருக்கிறது. இடதுசாரி இயக்கங்கள் இதற்கு முன்னிலை வகிக்க வேண்டும், இதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் அடது அம்பேத்கர் இயக்கங்களோ பெரியார் இயக்கங்களோ செக்டேரியன் பாலிடிக்ஸ் என்கிற அடிப்படையிலே ஒரு இன அரசியலை பேசலாம், மொழி அரசியலை பேசலாம், மாநில அரசியலை பேசலாம். ஆனால் அவை அனைத்தும் வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். தேசிய பார்வை இல்லாமல் இருக்கலாம், மாநில பார்வை கொண்டிருக்கலாம், ஆனால் அவை வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை. அதனால்தான் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் வலதுசாரிகளால் ஆக்கிரமிப்பு செய்ய முடிகிறது. தமிழ்நாட்டில் அவர்களால் காலூன்ற முடியவில்லை, வேரூன்ற முடியவில்லை.
அதற்கு தனிப்பட்ட சில கட்சிகள் உரிமை கோருகிறது என்பதை விட பெரியார் முன்வைத்த அரசியல் அதை உரிமை கோருகிறது, அதை தடுத்து நிறுத்தி நிறுத்துகிறது. அம்பேத்கரின் அரசியல் அதை தடுத்து நிறுத்துகிறது. அந்த புரிதலோடு நாம் இடதுசாரி இயக்கங்களின் நல்லுறவை பேண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் செயல் திட்டங்களை வகுத்து நாங்கள் செயல்படுகிறோம், இணைந்து செயல்படுகிறோம், ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகிறோம். தேர்தல் களத்தில் மட்டுமல்ல, அனைத்து தளங்களிலும் இந்த பார்வை இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், வலதுசாரிகளாக இருப்பவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களை அணுகுகிறார்கள். உண்மையிலேயே இடதுசாரிகள் தான் அம்பேத்கர் இயக்கங்களை அணுக வேண்டும். வலதுசாரிகளாக இருப்பவர்கள் மாயாவதியோடு உறவாடுகிறார்கள், அத்வாலேயோடு உறவாடுகிறார்கள், பாஸ்வானை அரவணைத்துக் கொண்டார்கள். இடதுசாரிகள் முன்னே போய் அவர்களை அரசியல் படுத்தி இருக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் என்று நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன். இந்தியா முழுவதும் இந்த முன்னெடுப்பை செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த விழாவிலே சுட்டிக்காட்டுவது உங்களில் ஒருவன் என்கிற உணர்வோடு என்னுடைய கடமையாக நான் பார்க்கிறேன். இடதுசாரிகளின் எழுச்சியே வலதுசாரிகளுக்கான வீழ்ச்சி என்பதை சொல்லி ஐயா ஆர் என் கே அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும், அவருடைய இருப்பே நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க. அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின்